ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சாரி, என்னால வீடியோஸ் வந்து இன்னைக்கு ஜாஸ்தி கொடுக்க முடியல, கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். எனக்கு நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. மழை பெஞ்சதுல போய் தண்ணி மழையில தூரல்லையே போய் தண்ணி எடுத்து வந்தங்காட்டிக்கு நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. நான் மூச்சு கூட விட முடியல. ஆவி வச்சு குடிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி சுக்கு காப்பி தான் வச்சு குடிக்கணும். சுக்கு காப்பி குடிக்கவும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதான் இன்னைக்கு வச்சு குடிக்கணும். அதனாலதான் எனக்கு சின்ன டே vlog இன்னைக்கு கொடுத்துருக்கேன். சரியா, பசங்களுக்கு முடி கட் பண்ணணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வளர்பிறை, அதனாலதான் இன்னைக்கு முடி கொஞ்சம் கட் பண்ணி விட்டேன். பிரக்யாவுக்கும் முடி கட் பண்ணிக்க. பிரக்யாவோட கட்டிங் நல்லா இருக்கா? எத்தனை பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. அவங்க அப்பா திட்டுறாரு, பசங்களுக்கு முடி ஏன் கட் பண்றேன்ட்டு. ஏங்க, இந்த வயசுல முடி கட் பண்ணி அழகு பாக்காத விட்டு போட்டு அந்த அவளுக்கு முடி அங்கங்க ஒரு மாதிரி முடி மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு தெரியாம போய் ஒரு வாட்டி முடி கட்டிங் பண்ணி விட்டாரு. திட்டு விழுந்துச்சு. அப்புறம் வந்து இப்ப வந்து எனக்கு ஆசையா இருந்துச்சு முடி கட்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு அதான் அந்த மாதிரி கட்டிங் பண்ணி விட்டேன். எதுக்கு பண்ணி விட்டேன்னு சொல்லி திட்டுறாரு. நல்லா இருக்குல்ல பாக்கறதுக்கு? எனக்கு பிடிச்சிருக்கு. அவர் அவங்க அப்பா கேட்கவே மாட்டேங்கிறாரு, திட்டுறாரு. என்ன நான் இந்த வயசுல பண்ணாம எந்த வயசுலப்பா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படின்ட்டு விட்டாச்சு. அப்புறம் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, வீடியோஸ் யார் சிஸ்டர் எடிட் பண்றாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வீடியோஸ் எல்லாம் நானே தான் சிஸ்டர் எடிட் பண்றேன். சப்போஸ் நல்லா இல்லையா என்னன்னு தெரியல. ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சா நீங்க அந்த கொஸ்டின் கேட்டதுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க, நான் வந்து சரி பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து தம்பி நீங்க வந்து கோயில் வந்து விசேஷம் வச்சது திருக்கல்யாணத்தை வந்து சொல்லவே இல்லக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் மறந்துட்டப்பா, அண்ணா கொஞ்சம் வெறி ஒரு வேலை விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கிறாரா. அண்ணாவும் என்கிட்ட சொல்ல மறந்துட்டாரு, எனக்கு தெரியல, ஞாபகம் இல்ல. அண்ணா போயிட்டு இருந்தாருன்னா தெரியும். இப்ப வெளியே வேலையா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரா அண்ணா. சோ அவருக்கு வந்து ஞானப்பிள்ளை அதுக்கு எங்க நான் சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட, திருக்கல்யாணம் வந்துச்சுனாக்கா சொல்லுங்க நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவரு சரி அப்படின்னாரு. பட் அவர் மறந்துட்டாராட்டிருக்கு. எந்த நினப்புல மறந்துட்டாருன்னு தெரியல, மறந்துட்டாரு. நல்லா சளி பிடிச்சிச்சு. ஒரு நிமிஷம், மூச்சு விட முடியல. திருக்கல்யாணம் எப்பன்னு தெரியல. சோ எனக்கு எப்ப நடந்துச்சுன்னு கூட தெரியாது. அண்ணா தெரிஞ்சிருந்தா சொல்லியிருந்துப்பாரு. அவர் வெளியே போயிட்டு இருந்தாங்காட்டி அவர் மறந்துட்டாரு. சாரி தம்பி, எனக்கு நிஜமாலுமே ஞாபகம் இல்ல.
அப்புறம் பாப்பாக்கு பேச சொல்ல சொல்லி நிறைய பேர் நல்லா இருக்கு. நேத்து கோயில் வீடியோஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லொகேஷன் எங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து முன்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போதே இனிமேல் நான் வந்து இந்த மாதிரி ஏதாவது கோயில் வெளியே போனாக்கா லொகேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நீங்க கேட்டிருந்தீங்க லொகேஷன் எங்க, லொகேஷன் எங்கன்னு சொல்லிட்டு. நான் எந்த மெட்ரோ மூலியமா இறங்கணும்னு சொல்லிட்டு, அப்புறம் எங்க இருக்குது சொல்லிட்டு கூகுள் லொகேஷன் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுத்துருக்கேன். நீங்க போய் என்னோட வீடியோஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து. நீங்க அதை தொட்டாலே உங்களுக்கு லொகேஷன் காமிச்சிரும். போயிட்டு வாங்க, நல்லா இருக்கு. நான் இனிமேல் ஏதாவது அந்த மாதிரி போயிட்டு வந்தேனாக்கா எனக்கு தெரியல, மைண்ட்ல இல்ல அது. நீங்க நிறைய பேர் கேட்பீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. பட் நிறைய பேர் கேட்டீங்க, இந்த கோயில் எங்க இருக்கு, கோயில் எங்க இருக்குன்னு சொல்லி டெல்லியில இருக்கவங்க நிறைய பேர் கேட்டீங்க. அதனால நான் வந்து அதோட லிங்க் வந்து நான் கீழே போட்டேன். கூகுள் மேப்போட லிங்க் அதுல போட்டிருக்கேன். ப்ளூ கலர் டாட் இருக்கும், நீங்க அதை கை வச்சாலே வந்து உங்களுக்கு கூகுள் லொகேஷன் காமிச்சிரும். சரியா? கண்டிப்பா போயிட்டு வாங்க, நல்லா இருக்கு. வேற என்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்க? அப்புறம் நான் Dress எங்க செலெக்ஷன் பண்ணியிருந்தேன், Dress நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. Dress வந்து மியூசோல தான் ஆர்டர் பண்ணுவேன். எனக்கு ஒரு XXXL பெருசா வாங்கிக்குவேன். எனக்கு டைட்டாலாம் போட பிடிக்காது. XXXL வாங்கிக்குவேன். கொஞ்சம் பெருசா தான் இருக்கும், லூஸா இருக்கும். அதுதான் அந்த மீஷோல தான் ஆர்டர் பண்ணிக்கிறது. நான் வயசு 33, எது கேட்டீங்கன்னு தெரியல. சரி, 33 வயசு. அப்புறம் வந்து அப்புறம் ஊருக்கு வந்து சிஸ்டர் எப்ப வர்றீங்கன்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. ஊருக்கு அடுத்த வாரம் கிளம்பிடுவேன். பசங்களுக்கு இந்த வாரத்தோட ஸ்கூல் லீவ் ஆகுது, நான் அடுத்த வாரம் கிளம்பிடுவேன். ஊருக்கு வர்றது நான் வரதை விட நீங்க தான் ரொம்ப ஹாப்பியா இருக்கும்னு சொல்லிட்டு ஐயப்பனாச்சு நீ தான் கமெண்ட் பண்ணியிருந்த. நீங்க ஊருக்கு போறதுன்னு நினைச்சு நான் தான்க்கா சந்தோஷமா இருக்கேன். கண்டிப்பா எல்லாரும் சந்தோஷமா இருங்க. ஊருக்கு போனா இன்னும் நல்லா இருக்கும்ல. நம்ம கிராமத்தை பாக்குறதும் நம்ம ஊரு அதுதான் இந்த அது தந்தர தந்தன் தன்னா சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? நம்ம ஊரை போல வராதுங்க. அது என்ன உண்மைதாங்க. அதனால சோ அது நான் உங்களை விட நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். நினைச்சு நினைச்சு ரொம்ப ஆசையா இருக்கேன், எப்படா போவோம் எப்படா போவோம்னு சொல்லிட்டு. சோ இன்னி கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துட்டோம்னா, ட்ரெஸ் இருக்கு, பட் ஒரு பேண்ட்டு இந்த மாதிரி எல்லாம் கேட்டுக்கிறாங்க, அவளுக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்துடலாம். எடுத்து கொடுத்துட்டோம்னா ஓகே, எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நாள் கணக்கு என்ன வேண்டியதான், 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டே இருக்க வேண்டியதான். போறது உங்களை விட நான் ரொம்ப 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 குஷியா இருக்கேன். எப்படா ஊருக்கு போவேன் எப்படா ஊருக்கு போவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தோட காத்துட்டு இருக்கிறேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே விளாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
வந்துருச்சு. பிரக்யாவை கொண்டு போய் விட்டுட்டு வந்து தண்ணி எடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு மழை பெஞ்சது இல்ல, 2-3 நாளா மழையிலே நனைஞ்சிட்டு போய் தண்ணி எடுத்ததுனால நல்லா சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப சளி ஜாஸ்தி ஆயிடுச்சு. காலைல ஒரு 10 கேன் இருக்கும், 10 கேன் பிடிச்சிட்டாங்க. நான் பிடிக்க போகல, அவங்களே பிடிச்சிட்டாங்க. ஸோ கேனுங்கெல்லாம் பிடிச்சது வச்சிருந்ததெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்து வச்சுட்டு காலைல பசங்களுக்கு ரொட்டி பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் மதிய எங்களுக்கு வந்து பருப்பு போட்டு கடலை பருப்பு போட்டு கூட்டு வைக்கலான்னு தோணுச்சு. பச்சை மிளகா புடலங்காய் இருந்துச்சு, அதை வச்சு கூட்டு பண்ணலான்னு தோணுச்சு. அதனாலதான் பருப்பு நல்லா கடலை பருப்பு நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். அதுலயே காயங்கள்லாம் போட்டுடலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கர்ல வேக வச்சிடலாம். சிம்பிளா தான் பண்ணுவேன். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். தண்ணி ஊற்றி குக்கர்ல வேக வச்சு வச்சிடுறேன். அப்புறம் பொரியல் பார்த்தீங்கன்னாக்கா கோவக்காய் தான் இருந்துச்சு. கோவக்காய் பொரியல் பண்ணலான்னு தோணுச்சு. இதை கழுவி கட் பண்ணிட்டு தாளிச்சிடலாம். பருப்பு வெந்துருச்சு, தாளிச்சு விட்டுறலாம். சிம்பிளா தான் தாளிக்கிறது. கடுகு போட்டு தாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. லேசா கசக்கி விட்டோம்னா தக்காளி எல்லாம் உடஞ்சிரும். லேசா பருப்பு கெட்டி உடச்சு விட்டோம்னாக்கா கொஞ்சம் கெட்டியா வரும். அப்புறம் எல்லாத்தையும் ஊத்திட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சிட்டு வந்துருந்தேன். தேங்காய் வந்து கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சாரி, எனக்கு சளி பிடிச்சிருக்கா, அதனால ஒரு மாதிரியா வருது வாய்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஊத்தி நல்லா தாளிச்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது கொஞ்ச நேரத்திலேயே வெந்துடும். கொஞ்ச நேரத்துல வெந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பிரக்யாக்கு. ஸோ அவளுக்கோசரமாவே இந்த குழம்பு வச்சேன். தேங்காய் இருந்துச்சு, சரின்னு சொல்லி கடலைப்பருப்பு இது வச்சுட்டேன். ஒரு பக்கம் காய் வந்துட்டு இருந்துச்சு. நல்லா சளி பிடிச்சிச்சு, மூச்சு கூட விட முடியல. அப்புறம் காய் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சும்மா சிம்பிளா தாளிச்சிட்டேன். மிளகாத்தூள் மட்டும் போட்டு வணக்கி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு பக்கம் சாப்பாடு வச்சிட்டேன். பாத்திரம் வேற நிறைய குமிஞ்சிருந்தது. பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். நைட்டு வந்து அப்படியே ஒரு மாதிரியா இருந்துச்சா எனக்கு, ஒன்றும் முடியல. சாப்பாடு குழம்புலாம் செஞ்சுட்டு பேசாம படுத்துக்கிட்டேன். பாத்திரமெல்லாம் கழுவல. பசங்க கழுவ சொன்னீங்க, கழுவ சொன்னா அவங்க சரியா கழுவ மாட்டேங்கிறாங்க. கழுவுறாங்க இல்லைன்ட்டு இல்லை, பட் சோப்புல அப்படி அப்படியே இருந்தது. அதுக்காகவே வந்து நானே கழுவிடுறேன். இதுக்கு அவங்க கழுவி வச்சாலும் சாப்பாடு குழம்பு போட்டு சாப்பிடும்போது பிளேட்ல அப்படி அப்படியே இருக்குது. நானும் விட்டு பார்த்தேன். ஆனா அவங்க வந்து சரியா கிளியரா கழுவ மாட்டேங்கிறாங்க. பெரிய பாப்பானா கழுவி, அவ வந்து ஸ்கூல் ஹாலிடே ஹோம்ஒர்க் நிறைய கொடுத்துருக்காங்க, அது பண்ணிட்டு இருக்கிறா. அதனால அவளுக்கு வந்து நான் எதுவும் கொடுக்கறது இல்லை. கிச்சனும் கிளீன் ஆயிடுச்சு. கிச்சன் கிளீன் பண்ணிட்டு வந்தா வயிற்று வீடே பூரா பரப்பி வச்சிருக்கா. எல்லா சாமானும் எடுத்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் அங்க இங்கே போட்டு இழுத்து வச்சிருக்கிறா. விளையாடுறேன்னு சொல்லிட்டு எல்லா பொம்மைங்களும் அங்கங்க எடுத்து எடுத்து வீசிக்கிறா. இவ இருக்கும்போது இவளுக்கு வீட்டுல வச்சுட்டு என்னால சமாளிக்கவே முடியல. ட்ரெஸ்ஸுங்க எல்லாம் பூரா எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து தோக்குரிக்காரனுக்கு எடுத்து போடலான்னு சொல்லிட்டு சில துணிங்கெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். சேர் போட்டு இழுத்து எல்லாம் எடுத்து போட்டு விளையாடிட்டு இருக்கிறா. நிஜமாலுமே அவளை ஸ்கூலுக்கு என்ன ஸ்கூலுக்கு என்னைக்கு வச்சு அனுப்புவேன்னு தெரியல. வச்சு அனுப்புனாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அப்புறம் எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் கூட்டிட்டு நிஜமாலுமே வீடு பூரா கூப்பிடுது. எங்க பாப்பா இன்னைக்கு ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பலன்னா அவளுக்கு நல்லா சளி பிடிச்சிருக்கு. அதனால நான் அவளை வச்சு அனுப்பல. வச்சு அனுப்பி பார்த்தாட்டி வீடு பூரா எல்லாம் தூசியா எல்லாம் இது பண்ணி வச்சுட்டாங்கண்ணே. என்னால உடம்பு சரியில்லையா, எந்திரிச்சு செய்யவே முடியல. எனக்கு பேசாம படுத்துக்கலான் இருக்கு. நல்லா இருந்ததுனாக்கா அது ஒரு மாதிரியா இருக்கும். இந்த சளி பிடிச்சா ஒரு மாதிரி மந்தத்தனமா இருக்கும். அந்த மாதிரிதான் இருந்துச்சு எனக்கு. பேச என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். செஞ்சு முடிச்சுட்டு பிரக்யா கட்டிங் பண்ணலாம் தான் கூட்டிட்டு வந்தா. அவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்படி கட்டிங் பண்ணுங்க, அப்படி கட்டிங் பண்ணுங்க. முடி கொஞ்சம் நீளமா தான் இருந்துச்சு. அப்புறம் அவர் பார்த்துட்டு எந்த மாதிரி கட்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அவரு நல்லா பார்த்து கட்டிங் பண்ணி விட்டாரு. இந்த வயசுல கட்டிங் பண்ணாதான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் பெரிய பொண்ணுங்க ஆயிட்டாக்கா கட்டிங் பண்றதுக்கு நல்லா இருக்காது, அதான் பாக்குறதுக்கு. ஸோ சொல்லிட்டு நானும் சரி கொஞ்சமா முடி கட் பண்ணட்டும், ஈவனா இருக்கட்டும், அழகா இருக்கட்டும் பாக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இவங்களும் வந்து எனக்கு முடி கட் பண்ணி விடு, நான் வளர்பிறையை பார்த்து தான் கட் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு வந்து வளர்பிறை, அதனால தான் வந்து பெரிய பாப்பா வந்து கட் பண்ணி விடுமா அப்படின்னு சொல்லி, ஈவனா இருக்கட்டும் முடி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கும் கொஞ்சமா முடி கட் பண்ணி விட்டேன். ஜாஸ்தி கட் பண்ண மாட்டேன், கொஞ்சமா அந்த எட்ஜில் மட்டும் அந்த முடியெல்லாம் வெடிக்குது இல்ல, அதனால வந்து கொஞ்சமா கட் பண்ணி விட்டா அந்த முடி வெடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈவன் ஆயிரும். ஏன்னா எண்ணெய் வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அந்த முடி ஜாஸ்தி வெடிக்காது. லேசா கட் பண்ணி விடணும். 2 மாசத்துக்கு ஒருக்கானாலும் கொஞ்சமா அந்த லாஸ்ட் கார்னர்ல மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். ஏன்னா அந்த இடத்துல வெடிக்குது இல்ல. சோ அதனால வந்து முடி கட் பண்ணி விடணும். இவ பாப்பா வந்து தலை குளிச்சிருந்தா, அதனால முடி கொஞ்சம் இதா இருந்துச்சு, கொஞ்சம் காஞ்ச மாதிரி அடர்த்தி மாதிரி தெரியுது. ரெண்டாவது பாப்பா கொஞ்சம் முடிக்கெல்லாம் எண்ணெய் வச்சு இருந்தது, அதனால அவ முடிய வந்து கொஞ்சம் பத்தலாவே தெரிஞ்சுது. இவ முடி பாருங்க, நானும் ஈவன் பார்த்து பார்த்து கட் பண்ண, பாப்பா இன்னும் கொஞ்சம் வெட்டி விடுமான்னு, நான் இன்னும் கொஞ்சம் வெட்டி விட்டுருவேன், பட் உங்க அப்பா வந்து அந்த சீவடியில அடிச்சு விடுவாரு அப்படின்னு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவ கம்முன்னுட்டு சரி, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப முடி பிடிக்கும், முடி வெட்டவே கூடாது. சோ இவளுக்கும் கொஞ்சம் கட் பண்ணி விட்டேன், ஜாஸ்தி கட் பண்ணல. அந்த லாஸ்ட் எட்ஜில் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணணும். முடி பராமரிக்கிறதுல இது ஒரு ஸ்டெப்பு. முடி கட் பண்ணாம விடவும் கூடாது, ஜாஸ்தி கட் பண்ணக்கூடாது, கொஞ்சமா கட் பண்ணணும். ஏன்னா வந்து அப்பதான் அந்த முடி கொஞ்சமா வளரக்கு நல்லா இருக்கும். குளிச்சதுக்கு அப்புறம் தலை குளிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் வெயில கொண்டு போய் தலை காய வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் வந்து முடி கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியா இருக்கும். பசங்களுக்கு முடி வந்து சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பை நான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கிறேன். அதனாலதான் இவ்வளவு தூரம் முடி இருக்கு. நான் என்னோட முடி வந்து கேர் எடுத்துக்கிறது இல்லை. நானும் எங்க அம்மாவும் இப்படிதான் எனக்கு முடியெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேர்த்த முடி காமிக்கிற மாட்டேன், அவ எண்ணெய் வைக்கல, அதனால பறந்துட்டு இருக்கு. இவ எண்ணெய் வச்சா அதனால ஒரு இடத்துல அடங்கியிருக்கு. ரெண்டு பேர் வச்சு நின்னுக்கிட்டு யாரோட முடி ஜாஸ்தி அப்படின்னாக்கா பிருந்தாவோட முடிதான் ஜாஸ்தி அப்படின்னாக்கா, சரிஷ்மா ரெண்டாவது பாப்பா அவதான் ஹைட்டு, பெரிய பாப்பா கொஞ்சம் ஹைட் கம்மியா இருக்கு. அவ வந்து சரிஷ்மா வந்து முடி கேர் பண்ணிக்கிறதே இல்ல, அதனாலதான் அவளை நான் திட்டிக்கிட்டே இருப்பேன். பெரிய வந்து கரெக்டா எண்ணெய் வச்சு தலை குளிச்சு கரெக்டா பாத்துக்குவா, வெயில கொஞ்ச நேரம் போய் உட்காருனாக்கா பண்ணிக்குவா. ஆனா சரிஷ்மா வந்து பண்ணவே மாட்டா, அதுக்குதான் அவளுக்கு புடிச்சு திட்டிட்டு இருந்தேன். அப்புறம் பிரக்யாவோட முடி கட்டிங் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் எடுத்து தலை சீவி பண்ணி பார்த்தேன், கதை எப்படிடா வருது அப்படின்னு சொல்லிட்டு, குதிரவால் போட்டா கரெக்டா வருமா அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்க, கரெக்டா இருக்கு. இப்போ முடி இந்த மாதிரி ஜிண்டி போட்டுவிட்டா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நான் போட்டாக்கா நல்லா இருக்குமான்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. ஸோ குளிச்சுட்டு வரட்டுன்னு சொல்லிட்டு வச்சிருப்பிட்டேன். குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தலை காய வச்சு பின்னி போட்டேன். அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. முடி அது ஈவனா முடி இருந்ததுன்னா பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அதனாலதான் நான் இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் காமிக்கிற பாருங்க, அதுக்கப்புறம் நல்லா இருப்பா. நல்லா சளி பிடிச்சிச்சு, ஒண்ணும் முடியல. அப்புறம் வந்து சந்தைக்கு தான் கிளம்பிட்டேன். அம்மாவுக்கு சொட்டர் தான் பார்த்துட்டு இருந்தேன். அம்மாவுக்கு அங்க குளிருன்னு சொல்லிட்டு இருந்தேன். தங்கச்சி கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்களா, சொட்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நான் தான் வாங்கிட்டு போய் குளிர் காலத்திலேயே வாங்கிருக்கலாம், பட் வாங்க முடியல. நாலஞ்சு சொட்டர் தான் இருந்துச்சு. இப்ப கடை போனாக்கா குளிர்கால ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சிருப்பாங்க, வெயில் கால ட்ரெஸ் தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நான் இது வாங்கல. இந்த அக்கா வந்து தமிழ்கார அக்கா தான், ஹிந்திக்காரரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம தமிழ்ல தெலுங்குல பேசிட்டு இருந்தாங்க. இந்த சொட்டர் தான் நான் எடுத்த அம்மாக்கு. பட் மத்த சொட்டருங்கெல்லாம் பார்த்தா அதை விட இது கொஞ்சம் பெட்டரா இருக்கிற மாதிரி இருக்குது. மத்த சொட்டரெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால அது வச்சுட்டு, அது பிளாக் கலர் அம்மா ஜாஸ்தி போட மாட்டாங்க. இன்னும் வந்து ப்ரௌன் கலரு, அது வந்து கலர் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதனால அது வச்சுட்டேன். இது வந்து ப்ளூ கலர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்னொன்னு வந்து அது ஜோப் கீப் எல்லாம் வச்சிருந்தா அது கலர் நல்லா இருந்துச்சு. பட் அது டிசைன் அந்த மாதிரி இருந்தது, அதனால எனக்கு பிடிக்கல. இந்த நாலு சொட்டர் தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் மட்டும் செலக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் புதன் சந்தையில என்ட்ரி ஆயிட்டோம். பாருங்க, எங்க ஊர் புதன் சந்தை இதுதான், வந்தாச்சு. உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோஸ் போட்டு அதனாலதான் வந்து வீடியோஸ் நான் ஜாஸ்தி போடல. எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்கும். சரி, நான் கொஞ்சமா வந்து பாப்பாங்களுக்கு வந்து வீட்டுக்கு தினமும் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் வாங்கலான்ட்டு வந்தேன். என் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா திட்டுவாரு, எத்தனை ட்ரெஸ் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்க்க பார்க்க ஆசையா இருக்குதுங்க. பிள்ளைக்கு போட்டா அழகா இருக்குமா, பிள்ளைக்கு போட்டா அழகா இருக்குமான்னு தோணி தோணி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் பொறுக்கி பொறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ அதனாலதான் என் வீட்டுக்காரர் நல்லா திட்டு வாங்குறேன். அப்புறம் ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தேன், எந்த ட்ரெஸ் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு. அதுல ஒரு 3 ட்ரெஸ் பிரக்யாக்கும் வயிற்றுக்கும் 3 ட்ரெஸ் எடுத்துக்கிட்ட. பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு போய் சந்தையில சின்ன ட்ரெஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். ரெகுலரா வீட்டுக்கு போடுற கூட கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். பிரக்யாவுக்கு கொஞ்சம், அப்புறம் வயிற்றுக்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த டிஷர்ட் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த டிஷர்ட் தான் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு வந்து இந்த நிக்கர் வந்து மேட்சா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். இது பிரக்யாக்கு. கொஞ்சம் தூரமா வையேன். ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேண்ட் வந்து நிக்கர் வந்து இது வெளியே போனாலும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். இந்த இது வாங்கிட்டு வந்தேன். ஓகே, இது வந்து ஓகே.
இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிச்சது, ஸ்கர்ட் மாதிரி நல்லா இருந்துச்சு, நான் வாங்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு, வாங்கிட்டேன். அப்புறம் சும்மா ரஃப்பா போட்டுக்கிற மாதிரி இந்த தினமும் ரெகுலர் யூஸ்க்காக இது வாங்கினேன். இந்த மாதிரி மூணு வாங்கினேன். இங்க வா, உன் கட்டிங் காமிக்கல, வா வா. இங்க வா, இங்க வா. காத்துக்கு பறந்துகிட்டே இருக்கு முடி. இப்படி இப்படி பண்ணி விட்டுறாத, அதனாலதான் அப்படி இருக்குது. ஓகே, இரு, பிரக்யாவோட பேசு காமி, எல்லாம் அவங்ககிட்ட பேசு. உங்க கூட பேச நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பிரக்யா பேச சொல்லுங்க, பிரக்யா பேச சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. சோ மாடர்ன் பண்ணியாச்சு. இப்ப கட்டிங் நல்லா இருக்கு. கட்டிங் நல்லா இருக்கா? ஏன் மாடர்ன் என்ன?
ये मॉडर्न लग रहा है कि पुराने जमाने का स्टाइल है।
புராண புராணா தான் இப்ப வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு எல்லா விஷயத்திலும்.
मॉडर्न तो वो बोलते हैं।
உனக்கு என்ன தெரியும்? என்ன சொல்லு, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
எப்படி இருக்கீங்க?
எல்லாரும்?
எல்லாரும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
பண்ண பாப்பா கூப்பிடுறாரு. ஒரு நிமிஷம். கட் பண்ணி கூப்பிடு. அதுக்குள்ள அவங்க அப்பா ஃபோன் பண்ணிட்டு இருந்தாரு, அதனால பேசிட்டு இருந்தேன். சரியா? சரி, அதனாலதான் கட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இன்னைக்கு லேட்டும் ஆயிடுச்சு வீடியோஸ் எடிட் பண்றதுக்கு. பகல் இந்த கடை லேட்டா தான் வைப்பாங்க. சரி, கொஞ்சமா தான் கவர் பண்ணேன். ஏற்கனவே நிறைய வாட்டி நான் புதன்கிழமை சந்தை வீடியோ நிறைய போட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து சின்னதா அந்த இடத்துல மட்டும் வாங்குற மாதிரி காமிச்சிருக்கேன். ஓகே, லாங் வீடியோஸ் வேணுனாக்கா நீங்க வந்து இப்போ இன்னொரு நிறைய வீடியோஸ் புது பஜார் புதன் சந்தைன்னு சொல்லி டெல்லி புதன் சந்தைன்னு அடிச்சாலே வந்துரும். நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். சரியா? இனி ட்ரெஸ் வாங்க வேண்டியிருக்கு. பெரிய பசங்களுக்கு மட்டும் ஒரு பேண்ட்டு வாங்கிட்டு பஸ் பேக் பண்ற வேலை தான் இன்னைக்கு இருக்கு. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் மெலிசா இருக்குல்ல, ரெகுலரா வீட்டுக்கு போடுற கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருக்குமேல அவங்களுக்கு, அவளுக்கு வயிற்றுக்கு. அதனால நான் இந்த ட்ரெஸ் வாங்கினேன். ஸோ நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வைக்கணும். எந்த பைத்தியம் முடிக்கும் இதை பேக் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள. சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.